அவன் வாழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் உரைகின்றவன்,
கூட கூட நல்லா பாடுவாங்க.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
திருவேங்கடத்தில் அவன் உரைகின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
ஆனா இந்த இந்த நேரத்துல புதுசாகிறாருப்பா. இந்த நேரத்துல புதுசாகிறாரு, புதுசாகிறாரு.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான். அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
சங்கு சங்கு எடுத்தார்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்,
பாண்டவர்க்கு உரிமை பங்கை கொடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார். நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடமும் கொடுத்தார். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. நாராயணம். அதிகாலையில் எழுந்து காலை கடனை முடித்து மூலகம் சுற்றி வந்தேன். மும்மூர்த்தியின் அருள் பெற்று இன்று பூலோகம் வந்திருக்கிறேன். முன்பொரு நாள் என்னுடைய தமன் தக்கனால் கொடுக்கப்பட்ட சாபம் என்னவென்றால், அடே நாரதா, ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் உன் சிரமானது ஆயிரம் சுக்களாக போகும் என்று வரமளித்தார். இப்பொழுது கலகத்திற்கு உண்டான வழி கிடைக்கவில்லை. ஆண்டவா, ஆனந்த கண்ணீர் கடலானது ஓர் ஆறுமுகம் அங்கே படகானது. பேரின்ப பயனும் நிறைவேறது, என் பிறவியும் அதனால் நிறைவானது. முருகா, ஆனந்த கண்ணீர் கடலானது ஓர் ஆறுமுகம் அங்கே படகானது.
பேரின்ப பயணம் நிறைவேறுது, என் பிறவியும் அதனால் நிறைவானது.
ஆனந்த கண் கடலானது ஓர் ஆறு முகம் உறவானது.
அழ அழகிய நீளமாம் இருவிழிகள், அகன்ற திருக்கரத்தின் ஒளிக்கரங்கள்.
ஒரு காயில மாட்டி ஓய போறாரு.
அழகிய நீளமாம் இருவிழிகள், அகன்ற திருக்கரத்தின் ஒளிக்கரங்கள்.
ஒரு காலில் மாட்டி ஓய போறாரு.
வணங்கிடம் கைகளில் அள்ளி அள்ளி, வணங்கிடம் கைகளில் அள்ளி அள்ளி அருளை வாரி வழங்கும் வீரம் என்ன முருகா. ஆனந்த கண்ணீர் கடலான சூர சூரரை வென்ற வீரம் என்ன, சொல்லிய பிரணவ ஞானம் என்ன. சூரரை வென்ற வீரம் என்ன, சொல்லிய பிரணவ ஞானம் என்ன. ஓமெனும் பிரணவம் உள்ளடக்கி, ஓமெனும் பிரணவம் உள்ளடக்கி உன்னை தினம் பாடும் தொண்டனோ நான் அல்லவா, தினம் பாடும் தொண்டனோ நான் அல்லவா.
ஆனந்த கண் கடலானது ஓர் ஆறு முகம் உறவானது.
அதிகாலையிலிருந்து அனைத்து கடன்களை முடித்து விட்டேன். இப்பொழுது கலகத்துக்கு உண்டான வழி என்னுடைய பரந்தாமனை நாடி தூய் செய்தால் கண்டிப்பாக நமக்கு கலந்துக்கு வழிகாட்டுவார். காற்றடித்தால் குடையாவார், கடுமழையில் தடையாவார், ஆற்றழுதால் அழுத கண்ணீரை அங்கே துடைப்பவர் அவன், அங்கே துடைப்பவனா.
ஹரி நமோ நாராயண நமக. ஹரி நமோ நாராயண நமக. ஹரி நமோ நாராயண நமக. <laughs> பேஷ், நமக்கு உண்டான கலகம் கிடைத்துவிட்டது. இப்பொழுதே சென்று யுவராசி மன்னர் நாடு சென்று ராஜேந்திர மன்னரை சந்தித்தால் நமக்கு உண்டான வழி கிடைக்கும், கலகமும் கிடைக்கும். இப்பொழுதே செல்லுகிறேன், ராஜேந்திர மன்னரை சந்திக்கிறேன், வருகிறேன். நாராயண். அவனியில் படைத்த அத்தனை உயிரிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அரிபறந்தாமன் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான். அவனியில் படைத்த அத்தனை உயிரிலும் ஆண்டவன் இருக்கின்றான். இதை அறிந்தவர் மனதில் அரிபறந்தாமன் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான். எத்தனை கோயில்கள் இருந்திட்ட போதும் மலைதான் அவன் வீடு. எத்தனை கோயில்கள் இருந்திட்ட போதும் மலைதான் அவன் வீடு. அந்த ஆண்டவன் நமக்கு கிடைக்கும் வழிபாடு, கிடைக்கும் வழிபாடு.
அவனில் படைத்த அத்தனை ஆண்டவன் வாழ்கின்றான்.
நாரா.
இன்னும் ரெடி ஆகல.